Good boy.
నేను చెప్పినా కదా, ఇద్ద చంపింది అబ్బుదు బటర్ఫ్లైని ఆ బుద్ధు.
అదే ఇది పడతాను ఇప్పుడు. ஏய், பட்டர்ஃப்ளை எல்லாம் வந்தால் தானடா செடிங்க காய் காய்க்கும். நீ கெடுத்துக்கிறியேடா பையா. அணில் வந்தால் கெடுத்து, எலி வந்தால் கெடுத்து, பட்டர்ஃப்ளை எல்லாம் பாவண்டாப்பா. பட்டர்ஃப்ளை பாவண்டா குட்டா. ஆஹா, பட்டர்ஃப்ளை, சின்ன பட்டர்ஃப்ளை வந்துருக்குறான். சின்ன பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளை நெருங்கும் போது அகப்படாமல் பறந்து போகிறது. ஏம்மா பயப்படுறீங்க? எதுக்கு பயப்படுற? நாங்கள் தான் இருக்கிறேன். போற வரமாட்டாங்க. ஒரு வேலைக்கு வர்றதில்லை இப்போ.
அவன் டர்ட்டி டர்ட்டி ஓரோ.
வெள்ளைக்கு வண்டி தான் வரான். வெள்ளைக்கு வண்டி தான் வராடா குட்டா.
ஓரோ வந்து dirty boy.
போற வந்து கால் ஊற்றும் போது வந்தான் ஓடி ஓடி.
Dirty dirty boy.
Subramani தான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. சப்ஸ்கிரைபர் உனக்கு 6000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, 7000 கிட்ட சப்ஸ்கிரைபர்ஸ். நீ அதை லட்சக்கணக்கு தான் பண்ணணும். இந்த மாதிரி பல்ட்டி எல்லாம் சர்க்கஸ் எல்லாம் காமி, டெய்லி காமிக்கிறியா? பல்ட்டி கா சக்கர் குட்டா டாக்டர் டாக்டர் அதெல்லாம் எடுத்துட்டு போய் வச்சுட்டு சொல்லு. பயிர் நனைஞ்சிரும். வச்சிரு கீழே. திரும்பி பார்க்குறான். குட்டா திரும்பி பார்க்குறியா குட்டா? நீ என்ன குட்டா? நீ சுப்பிரமணி குட்டா. ஐயோ, என்னடா பையன், மழை வரப்போதா? மழை வரப்போதாடா குட்டா? உனக்கு தெரியுமா மழை வர்றதெல்லாம்? சின்ன குட்டா, சுப்பிரமணி குட்டா, மழை வரப்போதாடா?
நான் அந்த கயிறு எடுத்து வச்சிருவேன். பயப்படாத நீ, ஆ? பயப்படாதடா குட்டா. அம்மா அம்மா நான் தான். இன்னும் ஒன்றும் செய்யலடா, இன்னும் ஒன்றும் செய்யல. நீ இரு, இரு. வரேன். நீங்க இரு, கீழே டமால் டிமாண்ட் ஆகுது. இங்கே இருடா. டமால் டுமில் டுமில் டுமில்.